ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்தொன்று மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வியாழக்கிழமை அன்று காலை ஒன்பது மணி அளவில் திருநெல்வேலி மாநகராட்சி அனுமதியுடன் திருநெல்வேலி மாநகராட்சி பேரி அரசு மருத்துவமனை இசிஆர்சி ஆதரவற்ற மனநலம் பாதிக்கப்பட்டோருக்கான மீட்பு மற்றும் அவசர சிகிச்சை மையம் ஆர் சோயா தொண்டு நிறுவனம் மேற்பார்வையின் கீழ் இயங்கும் மாற்றுத்திறனாளிகள் மனநலம் பாதித்தவர்கள் ஆதரவற்றோர்கள் முதியோர்கள் இவர்களுக்காக ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதம் ஆன இட்லி சாம்பார் ஆகியவை குருநாதரின் ஆசியால் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் உயர்திரு ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கரைப்பட்டி இவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சஹானா கலம்பஸ் யுஎஸ்ஏ உயர்திரு சாய் சூர்யா திரு சுரேஷ் மணிமேகலை அவர்கள் குடும்பத்தார்கள் திருப்பெருந்துறை மற்றும் எங்களுடன் ஸ்ரீ மதுரம் ஹோட்டல் இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் முற்றுப்புள்ளி மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடில் ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் அன்னதானம் மற்றும் அருக்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு சரவணன் ஒன்பது மூன்று ஆறு ஏழு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நன்றி வணக்கம்